ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணவும் உடனே அவங்க அப்பா வந்து இந்துமதி எப்படி இருக்கிற இந்துமதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க அளவும் உடனே வந்து இந்துமதி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் என்கிட்ட பேசுவீங்களோ மாட்டீங்களோன்னு சொல்லி நினச்சேன், ஆனால் நல்ல வழியாக என்கிட்ட பேசிட்டீங்கப்பா அப்படிங்கவும், ஏம்மா நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, எங்களுக்காக தானே நீ வந்து அந்த வீட்டுக்கே நீ போயிருக்கிற, அங்கே நீ எப்படி இருக்கிறியோ என்ன நான் பண்ணுறியோன்னு சொல்லிக்கிட்டு நான் பயந்துக்கிட்டே இருந்தம்மா, ஏம்மா நீ ஃபோன் பண்ணாமல் இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்துமதி வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா ஃபோன் சார்ஜ் இல்லாமல் ஆகிப்போச்சுது, அதனால தான் நான் பண்ண முடியல அப்படின்னு சொல்லவும், சரிதான்ப்பா சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, அக்கா எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து தீபா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம் இவ கெட்ட கேட்டுக்கு இவளுக்கு ஃபோன் ஒன்று தான் குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எரிச்சலோடு இருக்கவும் அப்போ இந்துமதி கிட்ட அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீ அவளை பற்றி கேட்காதம்மா, அவளால் தானே உனக்கு இன்னைக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்கப்பா நீங்கள் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் உடனே பிரியா வந்து ஃபோனை வாங்கி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே இந்துமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, பிரியா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா பார்த்துக்கிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், ஆனால் அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதுக்கு பதில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கட்டதுமே இந்துமதி வந்து அதிர்ச்சடைகிறாங்க. என்ன சொல்றேன்னு கேட்கும்போது, ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கவும், சரி நீ அக்கா கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லும்போது உடனே பிரியாவும் ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ தீபா வந்து எரிச்சலோட அந்த ஃபோனை வந்து வாங்குறாங்க. ஆமாம் நீ பணத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே நீ போன, என்ன ஆச்சுது, எனக்கு வாழ்க்கையை நீ அமைச்சு கொடுப்பியா இல்லையா, அப்படி மட்டும் இல்லைன்னா நான் பேசாம நான் போய் சேர்ந்துருப்போம்ல, எதுக்காக என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும், என்னக்கா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, நான் வந்ததும் பணத்தை கேட்காம இருப்பேனா என்ன, ஆனால் அந்த கிருபாட்டை அவ்வளோ வேங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமா, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்குக்கா, கண்டிப்பாக நான் பணத்தோட தான் வருவேன் அப்படிங்கவும் உடனே வந்து தீபா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு பணத்தை மட்டும் நீ கொண்டுட்டு வரலன்னா அப்புறமா என் வாழ்க்கையை நானே முடிச்சுக்கிடுவேன் அப்படிங்கும்போது, என்னக்கா அப்படி பேசிட்டு இருக்கிற, கண்டிப்பாக நான் பணத்தை வாங்கிட்டு வருவேன், நீ அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருக்கா, நீ ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் உடனே தீபா வந்து எனக்கு சாப்பாடு வேண்டாம் ஒன்று வேண்டாம் அப்படிங்கும்போது, இங்கே பாரு உன் வயிற்றுல வந்து ஒரு குழந்தை வளருது, அந்த குழந்தைக்காக வந்து நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லவும் உடனே தீபாவும் எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி அவங்க அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கே எப்படிமா இருக்கிற, கண்டிப்பாக நீ நல்லா இருக்க முடியாது, ஏன்னா அவனுங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவனுங்க ரொம்பவே மோசமானவனுங்கம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே இந்துமதி சொல்றாங்க, அப்பா நீங்க கவலைப்படாதீங்கப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுது அப்படிங்கும்போது, சரிதாம்மா நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் நான் சாப்பிட்டேன்ப்பா அப்படின்றதாங்க. சரிம்மா நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரிதாம்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஜாக்கிரதையா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து ஃபோனை வைக்கிறாங்க. ஃபோனை வச்சதுமே அவங்க தன்னுடைய அம்மாவோட ஃபோட்டோ பார்த்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் என்னதான் தைரியமா சொன்னாலும் ஆனால் நான் இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழ ஆரம்பிச்சிட்டேனே, என் வாழ்க்கையே போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அம்மா இப்போ எனக்கு என்ன பண்ணதுக்கோ தெரியல, நீ இருந்திருந்தா கூட எனக்கு ஏதோ எனக்காக ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் இப்போ எனக்கு யாருமே இல்லாத மாதிரி இருக்குமா, எனக்கு இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ஜெயந்தியை தான் காட்டுறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அந்த பொண்ணு ரொம்பவே பாவம், ஆனால் இவனுங்க பணத்தை கொடுத்து தொலைச்சாங்க கூட அந்த பொண்ணு வந்து அந்த பணத்தை வாங்கிட்டாதான் அவ போயிருவா, இவனுங்க கிட்ட இருந்து சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாள், கடவுளே அந்த பொண்ணுக்கு நீ தான் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு நீ தான் துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து வந்து சித்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ சுகுணா கிட்ட சொல்றாங்க, இந்துமதி அக்கா ரொம்பவே பாவம் அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நீ இப்படிலாம் சொல்லிக்கிட்டு அவளை போய் பார்க்கறதுக்கெலாம் நீ போகக்கூடாது, அதை மட்டும் அவர் பார்த்தாருன்னா என்ன நடக்கணும் உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே சித்ரா வந்து எதுவுமே பேசாமல் அவங்க அமைதியாக போயிருந்தாங்க. இந்துமதி அக்கா ரொம்பவே பாவம், அவங்களுக்கு வந்து எப்படியாவது நம்ம உதவி பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து இங்கே பார்த்தோம்னா கர்ணாவை தான் காட்டுறாங்க. அப்போ கர்ணா கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருடா இந்துமதி ரொம்பவே நல்ல பொண்ணு, அவளை நம்ம நல்லபடியாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் நீ ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிற, நீ இங்கேருந்து கிளம்பு, உன்னோட நிலைமையே சரியில்லை அப்படிங்கவும், அந்த பணத்தை எப்படியாவது நீ வாங்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நீ என்னனாலும் சொல்லிக்கோ, ஆனால் இந்துமதிக்கு கிருபாட்டிருந்து எப்படியாவது அந்த பணத்தை நீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லும் போது அப்போ கர்ணா சொல்றாங்க, நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் நான் ஒன்றும் அவளுக்காக பணத்தெல்லாம் கிருபானன்ட்டு எல்லாமே கேட்க மாட்டேன், அவருக்கு எப்போ கொடுக்கணும்னு என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும், அதை தான் அவர் செய்வார். இவாளுக்காகலாம் நான் கிருபாங்கண்ணன் கிட்ட வந்து நான் ரூபாயெல்லாம் கேட்க மாட்டேன், நான் சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, அந்த நிலைமையில கிருபாண்ணன் தான் எனக்கு வந்து என்னை தூக்கி என்னை வளர்த்தாரு, அவர் மட்டும் எனக்கு உதவி பண்ணலைன்னா இன்னைக்கு நான் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கும், அதனால இவாளுக்காகலாம் நான் வந்து கிருபானங்கிட்ட நான் வந்து பணம்லாம் கேட்க மாட்டேன், அவர் என்ன பண்ணணும் ஏது செய்யணும்னு அவருக்கு தெரியும், அதனால அவர் செய்யக்கூடிய நேரத்தில் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி சரி நீ நிலைமையே சரியில்லை, நீ ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது கர்ணாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து கர்ணா அங்கே வரவும் என்ன ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ இதெல்லாம் வர பண்ணுவியா அப்படிங்கும்போது, இங்கே பாரு இது நான் இப்படி தான் இருப்பேன், நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையாது, இது என்னுடைய வாழ்க்கை, இது என்னுடைய வீடாக்கும் அப்படிங்கும்போது, ஆமாம் இது பெரிய வீடு கட்டி வச்சிருக்கிறான், இதில் இவன் வர இப்படிலாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே இந்துமதி கிட்ட அப்படியே வாராங்க. அப்போ இந்துமதி சொல்கிறாங்க, இப்போ எதுக்காக நீ என் பக்கத்தில் வந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ என் பொண்டாட்டியாக்கணும், அவன் கழுத்தில் தாலி கட்டி இருக்கிற, அதனால இப்படி தான் நான் வருவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இந்துமதி அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. உடனே கர்ணா வந்து கையை வந்து பிடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை அடிக்கிறதுக்காக கை ஓங்குவ, என்ன முன்னாடி மாதிரிக்கு என்ன வந்து நினச்சிக்கிட்டியா என்ன, இப்போ நான் உன் புருஷன் அப்படின்னு சொல்லும் போது, என்ன தாலி கட்டிட்டேன்னா அதுக்காக நீ என்ன பண்ணாலும் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க கர்ணாவை வந்து அவங்க அடிக்கிறதுக்காக போகவும் அப்போ வந்து கர்ணா வந்து சொல்றாங்க, இந்த அடிக்கிற வழியெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாது அப்படின்னு சொல்லும் போது உடனே கர்ணாவை பிடிச்சி தள்ளி விட்டுறவும் கர்ணா வந்து அப்படியே கீழே விழுறாங்க. விழுந்ததுமே அவங்க அந்த இதுலேயே மயக்கத்திலேயே அவங்க அப்படி தூங்கியிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்துமதி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்றதுக்கு தெரியலையே, இந்த மாதிரிக்கு நம்ம சிக்கி தவிச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அடுத்த நாள் காலையில் ஆகுது. அப்போ வந்து கர்ணா வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. இந்துமதி அங்கே உட்காந்துருக்கவும், என்ன ராத்திரி ஃபுல்லாக நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா இந்த வீட்டில் தூங்கிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி வந்து எரிச்சலோட பேசவும், எங்க பாரு நான் ஒன்றும் ஒன்று விருப்பப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணிக்கல, உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ இப்பவுமே இங்கேருந்து கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், நான் போக தான் போறேன், ஆனால் நான் எதுக்காக வந்தேன், இந்த கல்யாணத்தை நான் எதுக்காக பண்ணிக்கிட்டேன், எனக்கு 10 லட்ச ரூபா பணத்துக்காக தானே, எங்க அந்த பணத்தை நான் வாங்கினாதான் எங்கள் அக்காவை நான் வாழ வைக்கவே முடியும், உன்னை நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செய்து எனக்காக அந்த ஒன்னே மட்டும் செய்வியா, நீ எப்படியாவது அந்த கிருபா கிட்ட எனக்கு பணத்தை மட்டும் நீ வாங்கி தருவியா அப்படின்னு இந்துமதி வந்து ஆள ஆரம்பிச்சிருந்தாங்க.
உடனே வந்து கர்ணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது, ஆனால் அண்ணங்கிட்ட போய் நான் கேட்டால் அவர் என்ன நினைப்பாரோ தெரியல அப்படிங்கும்போது, இங்கே பாரு உன்னை நான் கெஞ்சி கேட்குறேன், தயவு செய்து எனக்கு அந்த ரூபாயை மட்டும் நீ வாங்கி கொடுத்துரு, அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையிலே நான் வந்து தலையிட மாட்டேன், நான் அங்கேருந்து கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லவும், சரி நான் உனக்காக நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா வந்து அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்துமதி கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா இந்துமதியும் கர்ணாவும் அவங்க கிருபாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ கிருபா அங்கே இருக்கவும் உடனே வந்து கர்ணா வந்து அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா எதுக்காக நீ இவ்வளவு அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ கர்ணா வந்து அண்ணா உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லும் போது, என்னடா என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜெயந்தி சுகுணான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. உடனே வந்து என்னடா ஏதோ சொல்லணுன்ட்டு வந்த அப்புறமா எதுவும் சொல்லாமல் நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கவும் கர்ணா வந்து கிருபாட்ட சொல்றதுக்கு தயக்கமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இது எப்படி நம்ம கேட்கறதுக்கு அவர் என்ன நினைப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவங்க தயங்கி போய் நின்றுட்டு இருக்கவும், ஆனால் இவளை இங்கிருந்து அனுப்பணும்னா பணத்தை கொடுத்தாதான் இவங்க இருந்து கிளம்பி போவா, அப்பந்தான் நம்ம புவனாவை கல்யாணமும் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால கிருபா கிட்ட நம்ம கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கர்ணா வந்து கிருபா கிட்ட சொல்றாங்க, அண்ணா இவளுக்கு நீங்க பணம் கொடுக்கணும்ல, அந்த பணத்தை கொடுத்துருங்களா அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே கிருபாவுக்கும் அவங்க தம்பிக்கும் பயங்கரமா கோவம் வந்துருது. என்னடா ஒரே நாள் நைட்டுலயே உன்னை அவ மாத்திட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இது கெட்டதுமே உடனே இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்துல ஜெயந்தியும் சுகுணாவும் அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து நினைக்கிறாங்க, பரவாயில்லையே ஒரு நாள் நைட்டிலேயே வந்து இந்துமதி இவனுக்கு எதிராக கேட்குற மாதிரிக்கு தூண்டி விட்டு இவனை மாத்தி விட்டுட்டால பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அப்போ உடனே கர்ணா வந்து சொல்றாங்க, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னா பணத்துக்காக தானே வந்தா, அதனால இந்த பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவ பாட்டுக்கு போயிருவாள் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அவளுக்கு பணம் எப்போ கொடுக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா அவளுக்கு பணம் எப்போ கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா என்ன, நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு நடக்கிறதா உன்னுடைய வேலையை தவிர அவ சொல்றது அது வந்து என்கிட்ட வந்து கேட்கறதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அண்ணா மன்னிச்சிருங்கண்ணா, நான் கேட்டது தப்பு தானா, என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் சொல்ற வேலையை மட்டும் நீ செய்யணுமே தவிர வேற எதுவுமே நீ வாயை திறக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும் உடனே கர்ணாவும் அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க.